Hi guys, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேரக்டர் Shankar சார் இயக்கத்தில் வரப்போகிற ஒரு ரெண்டு படத்தை பற்றி தான் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் game changer அப்படின்னு சொல்லக்கூடிய ramcharan படத்துக்கான update கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 அப்படின்ற படத்தை இன்ன வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்தியன் 2 எதனால் ரிலீஸ் ஆகலை அப்படின்ற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ரீசன் வந்து கமல் சார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா டேரக்டர் Shankarக்கும் கமல் சாருக்கும் ஒரு சில கதையில் வாக்குவாதங்கள் இன்னமும் நீடிச்சுக்கிட்டே இருக்கின்றதால இந்த ஒரு படத்தோடைய ஷூட்டிங்கும் ஆகட்டும் இன்னமும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம், அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் 2 ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரைன் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் உயிர் பலியும் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக நியூஸ்லையும் பார்த்துருப்போம். இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை இப்போ செட்டில் பண்ணி அப்படியே சைலண்டாக வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அதையும் தாண்டி இவர் இப்போ அடுத்த ஸ்டெப் ஏதாச்சும் ஒன்று வைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு இவர் பிளான் பண்ணதான் டேரக்டர் Shankar வந்து ramcharan தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவர் வச்சு ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஆரம்பிச்சு கூட கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீவிரமாக ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. Shankar இயக்கத்தில் ramcharan ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் தான் game changer. Game changer இந்த ஒரு படத்தில் ஒரு திரைப்பட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேரக்டர் வச்சு நிறைய எடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரொடியூசர் தில்ராஜு. ஸோ இவரை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வாரிசு படத்தோடைய ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஷூட்டிங் தீவிரமாக நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த படத்துக்கும் update வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஹைதராபாத்தில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோடைய கேம் சேஞ்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 27ஆம் தேதி இந்த படத்தோடைய பார்ட் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு update கிடைச்சிருக்கு. இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதாவது தெலுங்கு ஷோஸில் வந்து பார்த்தீங்கன்னா தமன் தான் இந்த படத்தோட டேரக்டர். ஸோ அவர் வந்து ஒரு ஷோவில் சொல்லியிருக்காரு அவருடைய மார்ச் 27 பர்த்டே அன்னைக்கு ஸோ இந்த game changer படத்துக்கான update வந்து உங்களுக்கு கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கிள் ட்ராக் பாட்டும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு update கொடுத்துருக்காரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ramcharan ஃபேன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எதனால இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகிட்டு இருக்கு. பட் இன்னமும் கண்டினியூ இது ஒரு ப்ராசஸ்லேயே தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு அப்டேட்டும் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு update கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹாப்பி கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் ராம்சரனுடைய ஃபேன்ஸ்க்கு அப்படின்ற வகையில். ஸோ இந்தியன் 2 வருமா அப்படின்ற விஷயத்தை டவுட் கூட வைக்கலாம். பட் இருந்தாலும் game changer ramcharan படம் கண்டிப்பாக pan india அளவில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு நம்ம வெயிட் பண்ணலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா திரையிலையும் நம்ம பார்க்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட குழுவினர் சொல்லியிருக்காங்க. ramcharan நடிப்பில் Shankar direction இல் தில்ராஜு ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்ட பட்டாளமே இந்த படத்தில் இருக்க போகிறாங்க. ஸோ இவங்களுடைய தரப்புலேருந்து வரப்போகிற இந்த ஒரு படம் எப்படி இருக்குன்ற விஷயத்தை நம்ம பொறுத்து வந்து கண்டிப்பாக பார்க்கலான்ற விஷயத்தை இங்கே எதிர்பார்க்கலாம்.